வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the நேஷனில் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது west bengal. West bengal மாநிலத்தில் இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு இருக்குது? லோக்சபா தேர்தலை வைத்து மட்டும்தான் அவர்கள் கருத்து கணிப்பை எடுத்து இந்த வாரத்தினுடைய லேட்டஸ்டான இந்தியா டுடே மேகசினில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு? India Today and C Voter ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி தற்பொழுது அங்கே லோக்சபாவில் எத்தனை எம்பிஸ் எந்த கட்சிகளுக்கு இருக்கிறாங்க, எவ்வளோ சதவீத வாக்குகளை வாங்கினாங்க, இவர்களினுடைய கணிப்பில் இந்த பிப்ரவரி மாதத்தில் தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ கூடி இருக்குது அப்படின்ற கம்பேரிசனை தெரிஞ்சுக்கலாம். இப்போ அங்கே இருக்கக்கூடிய 42 தொகுதியில் bjp 12 இடங்களையும், திரிணாமுல் காங்கிரஸ் 29 இடங்களையும், காங்கிரஸ் ஒரு இடத்தையும் பிடித்திருக்கிறார்கள். So India Today, C Voter இவர்களினுடைய கணிப்புப்படி பார்க்கும் பொழுது வாக்கு சதவிகிதம் இன்னைக்கு டேட்டில் பிப்ரவரியில் லோக்சபா தேர்தல் நடந்தது அப்படின்னா bjp 40% வாக்கையும், திரிணாமுல் காங்கிரஸ் 46% வாக்கையும், காங்கிரஸ் 10% வாக்கையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா bjp 1% வாக்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் அதே மாதிரி 46% வாக்கையை மெயின்டைன் பண்றாங்க. காங்கிரஸை பொறுத்த மட்டும் 5% 10% அவர்களினுடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்குது. இது அப்படியே நம்ம சீட்டாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது யாருக்கு எவ்வளோ சீட் அப்படின்னு பார்த்தோம்னா bjp அதே 12 இடங்களை பிடிக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் 29லிருந்து 30 இடங்களா ஒரு இடம் அதிகமாக பெறாங்க. காங்கிரஸ் இருந்த ஒரு இடத்தை இழக்கிறார்கள். 5% வாக்கை அவர்கள் கூடுதலாக பெற்றாலுமே இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்ததுன்னா சீட் கன்வர்ஷன் பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு இடத்தையும் காங்கிரஸ் இழக்கிறார்கள் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இது தற்பொழுதைய அங்கே திரிணாமுல் காங்கிரஸ் bjp இரண்டு கட்சிகளுக்குமான போட்டி கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பார்க்கும் பொழுது லோக்சபா தேர்தலுக்கான ஒப்பீனியன் போல் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டாலுமே அங்கே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கான கை தான் ஓங்கியே இருக்குது தற்பொழுது களத்தில் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஸோ இது அசம்பிளி போலுக்கு நம்ம பார்த்தோம், சட்டமன்ற தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லி எடுக்க போனோம் அப்படின்னா அது இன்னமும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கான அந்த கை தான் ஓங்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது. ஏன்னா மமதா மாதிரியான ஒரு ரீஜனல் பார்ட்டியினுடைய லீடர் வர்சஸ் மோடி அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பவுமே அங்கே மமதாவினுடைய கை தான் ஓங்கி இருக்கும் பொழுது சட்டமன்ற தேர்தல்னு பார்க்கும் பொழுதும் ஆப்வியஸ்லி அவர்களினுடைய கை தான் ஓங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மால் ஊகிக்க முடியுது. west bengal சம்பந்தமான சட்டமன்ற தேர்தல் அவர்களுக்கும் நம்மோட சேர்ந்து தான் அடுத்த வருடம் ஏப்ரல் மேல நடைபெறவிருக்கிறது தேர்தல். ஸோ அது சம்பந்தமான கருத்து கணிப்பு முடிவுகள் தற்பொழுது வரைக்கும் எந்த நிறுவனமும் வெளியிடலை. ஸோ வெளியானது அப்படின்னா உடனடியாக நாமளும் நம்மளுடைய சேனலில் பகிர்ந்துக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.